அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. இந்த காலை வேளையில் நான் என் இருதயத்தை தேற்றி நல் வசனத்தினாலும் நற்கிரியைகளாலும் என்னை ஸ்திரப்படுத்தும்படியாக உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை போல நானும் நற்கிரியைகளை செய்யவும் பரலோக தேவனை மகிமைப்படுத்தவும் நீர் எனக்கு உதவி செய்யும். நீர் எனக்கு கற்பித்த ஒவ்வொரு வசனங்களையும் என் இருதயத்தில் வைத்துக்கொண்டு அதை விட்டு விடாதபடிக்கு அதன்படி நடக்கவும் எனக்கு கிருபை செய்தருளும். உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவளாக நான் இருக்க வேண்டும். என்னை சிட்சித்து உம்முடைய வழியிலே என்னை நடத்தும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. இன்றும் என்றும் என்மேல் பிரியமாய் இருக்கிற தகப்பனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் நான் செய்யும் தவறுகளை மன்னித்து என்னை நேசிக்கிறவரே, நான் வேண்டுகிற யாவற்றையும் தருகிறவரே, உம்முடைய கிருபையினால் அனுதினமும் என்னை நடத்துகிற தேவனே, ஒவ்வொரு நாளும் நீர் எனக்கு தந்த பரிசு. எனக்கு எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடிக்கு எப்போதும் என்னை காப்பதற்காக இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நீர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நீர் என்மேல் வைத்திருக்கும் அன்பை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துகிறீர். உமக்கு நன்றி தகப்பனே. இந்த அன்பிற்கு நான் எப்போதும் பாத்திரவானாக காணப்பட நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, நீங்க என் வாழ்க்கையில் நடந்த நிறைய கசப்பான காரியங்களில் இருந்து கடந்து வர கிருபை செய்தீங்க. தேவையற்ற நபர்களையும் தேவையற்ற காரியங்களையும் என் வாழ்விலிருந்து தூக்கி எறிந்து என் வாழ்வில் புதியவற்றை தோன்ற செய்து மன ரம்மியமாக வாழ நீர் கிருபை செய்தீர். ஆனாலும் நீர் என் வாழ்க்கையிலிருந்து தள்ளினவர்களின் நினைவுகள் என்னை ஆளுகை செய்ய முயற்சிக்கிறது தகப்பனே. நான் முந்தினவைகளை யோசிக்கவும் பூர்வமானவைகளை சிந்திக்கவும் விரும்பவில்லை. நீர் எனக்கு தந்த மனமகிழ்ச்சியான நாட்களை நான் இழந்து போக விரும்பவில்லை. உம்முடைய நினைவுகளும் உம்முடைய வழி நடத்துதலும் என்னை முழுமையாக ஆளுகை செய்யும்படியாக உம்மிடத்தில் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். பிசாசின் தந்திரங்களுக்கும் கண்ணிக்கும் நான் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு என்னை சுற்றிலும் மதிலை கட்டும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. இனி எந்த ஒரு நிலையிலும் நான் உம்மை விட்டு விலகாதபடிக்கு என்னை இறுக பற்றி கொள்ளும். என் நினைவுகளை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.